அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு May 20 முதல் June 20, 2024 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது காரிய வெற்றியும் புகழும் வந்து கூத்தாடச் செய்யும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். காரிய வெற்றியும் புகழும் வந்து கூத்தாடச் செய்யும். ஸோ வெற்றியும் புகழும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், ஓவராக கூத்தாடுவீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த 9ஆம் பாவம் உங்களுக்கு வலுக்குது. கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மேஜர் கோள்களில் ராகு கேது தவிர சனி பகவானும் குரு பகவானும் யோகத்தை கொடுக்கக்கூடிய பெரிய சனி பகவான் அதிர்ஷ்டத்தையும் காரிய வெற்றியும் கொடுக்கறதுக்கு 6ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். அண்டு 9ஆம் இடத்தில் பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்துல இருந்துட்டு உங்கள் ராசியை பார்க்குறார், அண்டு 3ஆம் இடத்தை பார்க்குறார், அண்டு 5ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் நன்மைகளை கொடுக்கறதுக்கு ஒரு தைரியத்தை, முயற்சிகளில் ஒரு நல்ல வெற்றி, நல்ல முயற்சிகள், எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய முயற்சிகள், உங்கள் முயற்சி உங்களுடைய செயல்பாடை பார்த்து மற்றவங்களே வியப்பாங்க. ஏன் இப்போ கன்னி லக்னம் இவர் பெரிய ஆளுப்பில் இருக்குது, பெரிய நல்ல மனுஷம்பில் இருக்குது, நல்லவர்பில் இருக்குது அப்படின்னு மற்றவங்க நினைக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த ராகு கேது ஒண்டி சுமாராக இருக்கார். லக்னத்திலேயே கேது அப்படி ஒரு எரிச்சல், ஒரு ஆராய்ச்சி குணம், உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது, டகார்னு பேசி காரியத்தை கெடுத்து விட்டுற மாதிரிலாம் சில டைம் வாய்ப்பு உண்டு. அதனால் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஒரு மனசை சமநிலையில் வச்சுட்டிங்கன்னா பெரிய நொம்பு போட்டு ஆராய்ச்சி பண்ண மாட்டீங்க. நான்கிற தன்மை அதிகம் இருக்கிறப்ப தான் உங்களுக்கு ஆராய்ச்சி தன்மை வரும். இது எப்படி, அது எப்படி, அது அப்படியானா என்ன செய்கிறது, இப்படியான இப்படிலாம் வரும். அல்ல ஒரு ஜெப தியானம்லாம் பண்ணிட்டு அப்படி பண்ண கடவுள் கொடுப்பார். லைட்டாக அப்படி யோசிச்சுட்டு விட்டுருவீங்க, வர்றது பார்த்துப்போம், கடவுள் அதுக்கேற்றபடி தான் பண்ணுவார். ஒரு சின்ன தடங்கள் கொடுத்தாருன்னா மாற்றிட்டு வேறு மாதிரி செய்வீங்க, ஒரு சமநிலையில் இருப்பீங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுவும் புதிய நபர்கள், புதிய சூழல், புதிய அது வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள், இவங்க வழியெல்லாம் சற்று கன்ஃபியூஷன் வரும். அண்டு 7ஆம் இடத்துலையும் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாத அந்த செவ்வாய் இருக்கிறார். அது கண்டங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணும். 7ல் செவ்வாய் இருக்கிறப்ப வரவெல்லாம் மோடு முண்டியாக வருவான் உங்கள்கிட்ட. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு என்ன சார் நல்ல பலனுங்க போட்டிருக்கீங்க, காரிய வெற்றியும் புகழும் கிடைக்கணும். எஸ், இந்த நெகட்டிவ் கொடுக்கறதுக்கு இவங்க இருக்காங்க. ஏன்னா யோகத்தை கொடுக்கறதுக்கு குருவும் சனியும் போட்டி போட்டுட்டு காரிய வெற்றியை கொடுக்கறதுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு சனி பகவானும், இப்படி ஒரு நல்ல ஒரு புகழ் மரியாதையை கொடுக்கறதுக்கு குரு பகவானும் பக்கவாக இருக்கார். அவங்களோட சேர்ந்து சூரியன் 12ஆம் இடத்ததிபதி அங்கே 9ல் இருக்கிறப்ப அப்படி ஒரு தாராளமாக நீங்களும் செலவு பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க. அந்த ஒரு தன்மை இருக்கும். கொஞ்சம் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடக்கூடிய ஆளுங்க தான் நீங்கள், விவரமான ஆள், புத்திசாலிகள். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி புதன் நல்ல புத்திசாலித்தனம் உள்ளது. அப்படி காரியக்கார கில்லாடிகள்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் அதே இது புதன் மிதுனத்துக்கு அதிபதியாக வர்றார். அங்கே வெட்டி பேச்சு வீண் மீது தான் இருக்கும். வெறும் பேச்சு பேச்சோடு தான் சொல்லி திட்டிருப்பேன். அவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிற ஆளுங்க. பேச்சு வண்டி பிரமாதமாக இருக்கும், செயல்பாட்டில் குறைவு இருக்கும். பட் கன்னி லக்னம் பார்த்தீங்கன்னா பேச்சு இருக்காது, காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. ஸோ 9ஆம் இடத்துல 2 9 கூடிய அந்த சுக்கிரன் இருப்பது, 12ஆம் இடத்ததிபதி கிட்ட அவர் அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதெல்லாம் ஓவராக தன்னை பெருமையாக மற்றவங்க நினைக்கணும்னு சொல்லிட்டு பேர் கிடைக்கணும் புகழ் கிடைக்கணும்னு ஓவராக செலவு பண்ணிடுவீங்க. அந்த வேலை வேண்டாம், நிதானமாக செலவு பண்ணுங்க. பெரிய அகலக்கால் வைக்கிறது, நான் மற்றவங்க ரொம்ப நம்மளை மதிக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது செய்யறது, அதெல்லாம் வேண்டாம். இந்த மாதம் தானாகவே கிடைக்கும். நீங்கள் சும்மா இருந்தாலே கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அளவோடு செஞ்சுக்கங்க. பெரிய தன்னை பீத்திக்கணும் மற்றவங்கன்னு செய்யாதீங்க. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துலேருந்து அப்படி ஒரு நன்மை புகழை செய்யக்கூடியவர் அப்படின்னாலும் அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். ஆக 9ல் உட்கார்றப்ப தனக்கு பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை, நம்மளை மற்றவங்க ரொம்ப நல்லவன்னு சொல்லணும் வல்லவன்னு சொல்லணுன்ட்டு ஏதாவது ஒன்றடக்கு ஒன்று பண்ணி தொலைப்பீங்க. அது பண்ணாதீங்க. இது உரிமையில் அப்படி பேசுகிறேன், அதை ஃபீல் பண்ணிக்கங்க. ஏன்னா அந்த குரு பகவான் அப்படி கெடுத்து விடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் அந்த 20ஆம் தேதி 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். இப்போ எதிர்பாராமல் நீங்கள் ஏதாவது செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே 10ஆம் இடத்ததிபதியாகவும் வந்து அவர் 8ல் இருக்கிறப்ப உங்கள் செயல்பாட்டில் டக்குன்னு அப்படி ஏதாவது பண்ணுவீங்க. மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுக்கணும். ஆனால் அந்த வீட்டின் அதிபதி புதன் அமர்ந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துலேருந்து கண்டங்கள் பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி, மற்றவங்க சூழல்லாம் புரியாதபடி மோடுமுட்டித்தனமாக ஒரு டேஞ்சர் வர மாதிரி, உங்களை டென்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரி அந்த சூழல் அப்படி இருக்கும். 7ல் செவ்வாய் இருக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, ஒன்று உங்களை கடுப்பேற்றி நீங்கள் எதிர்பாராமல் ஏதாவது செய்வீங்க, இல்லாட்டி அந்த மற்றவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது உங்களை செஞ்சிருவாங்க, இல்லை அவங்களே அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டு அதன் வழியில் உங்களுக்கு பாதிப்பு, அவங்களும் பாதிப்படைவாங்க அவங்களுக்கு செஞ்சுக்கிறப்ப. அதனால் நீங்கள் சட்ட சிக்கல் பிரச்சனைகள் அப்படி இப்படி வர்றது, குடும்பத்தில் குழப்பம் வர்றது எல்லாம் இவன் தான் காரணம். ஆஸ்பத்திரி செலவு இந்த செலவு வந்துச்சுங்கிற மாதிரிலாம் வரும். என்ன சார் நல்ல பலனை சொல்லிட்டு இப்படிலாம் சொல்கிறீங்க? ஆமாம், இதுவும் வாய்ப்புகள் இருக்குது. காரிய வெற்றியும் புகழும் வரும். இது கொஞ்சோண்டு நடக்கும், அதையும் கவனிச்சிக்க. ஸோ 9ஆம் இடம் வலுக்குதுங்க. 9ஆம் இடத்துல சூரியன், குரு, சுக்கிரன், அடுத்து புதனும் பார்த்தீங்கன்னா 31/5 வரைக்கும் தான் 8ஆம் இடத்துல இருக்கார். அவரும் 9ஆம் இடம். 4 கோள்கள் அங்கே இருக்குது. 10ஆம் இடத்ததிபதி 1 10 குடையவன் 9ல் இருக்கிறப்ப, 2 9 குடையவர்கள் இருக்கிறப்ப இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு அந்த 12ஆம் இடத்ததிபதி கிட்ட அஸ்தங்கதமாகிறப்ப ஒரு திருப்தி கிடைக்கும். செஞ்சோம்ல, முடிச்சோம்ல, நம்ம யார் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை வரும். அண்ட் அஸ்தங்கதம் ஆகி போகிறப்ப நல்ல 9 10 லிங்க் ஆகிறப்ப இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். அந்த சூரியன் புதன் இணைந்து வித்தியாசமான ஆளியா, ஜாலியான ஆளியா, பெரிய திறமை உள்ளவன் எவ்வளோ சிம்பிளாக இருக்கான் பாரு அப்படின்னு மற்றவங்க பார்த்து வியக்கும்படி. அதனால தான் அந்த புகழும் வந்து கூத்தாட செய்யும்னு. அப்படி பெரியவங்க மற்றவங்க ஒரு விஐபி மாதிரி உள்ளவங்கெல்லாம் உங்களை மதிப்பாங்க, திறமசாலிப்பா அப்படின்னு. ஏன்னா 9ல் அந்த 4 கோள்கள் அப்படி ஒரு புகழை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அண்டு 5 6 கூடைய அந்த சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். அதை எதிரிகள்லாம் அஞ்சுவர், உங்களை ஏற்று பேசுகிறதுக்கே ஆள் இருக்காங்க, நீங்கள் செய்கிறது தான். இருந்தாலும் ஒரு ஜெப தியானம் பண்ணிட்டு அமைதியாக செஞ்சீங்கன்னா பரவாயில்ல, எவ்வளோ பெரிய ஆள் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. என்னங்க அவ்வளோ பெரிய ஆள், அவரை கண்டு அப்படி பயப்படுறோம், அவ்வளவு சிம்பிளாக இறங்குறாரு அப்படின்னு சொல்லி மற்றவங்கெல்லாம் இது பண்ணுவாங்க. நீங்கள் என்னதான் இருந்தாலும் புதன் அலிக்கோள் இப்படியும் அப்படியும் உள்ள ஆள், ஜாக்கிரதை, ஓட்டவாய் மாதிரி ஏதாவது சொல்லி உங்களை வந்து வீக்காக்கிக்கிறது நீங்களே பண்ணிக்குவீங்க. கவனமாக இருக்கணும். ஏன்னா 3 8 கூடிய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 2/6/2024 அன்று ஆட்சியாக வந்துடுறார். அப்போ மற்றவங்க கூட்டாளிகள்கிட்டயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எதிர்பாராத அந்த முயற்சிகளில் தேவையற்ற சிக்கல் வர்ற மாதிரி இல்லை தவறான முயற்சி அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
ஏன்னா கெட்டவன் வழுக்கிறான். அதனால் கூட்டாளிகள்கிட்ட முயற்சிகளிலையும் கூட்டாளிகள் அண்டு முயற்சிகள் வழியாக ஒரு அதீத விழிப்புணர்வு வேணும். அதுக்கு ஜெப தியானம் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். இல்லாட்டி இந்த சனி பகவான் அப்படி ஒரு அசாத்திய தைரியம், உங்களை கண்டு உங்கள்கிட்ட வம்பளத்தவங்க, உங்கள்கிட்ட பகைச்சவங்க, ஒரு மாதிரி மோடு முட்டி கிராக்கு மாதிரி உள்ள ஆளுங்க கூட உங்களை கண்டா கொஞ்சம் லைட்டாக பம்முறது, பதுங்கிறது, அடங்கிறதுன்னு ஆவாங்க. அதை நினச்சி நீங்கள் உங்களை அறியாமல் ஆகும்னு பண்ணீங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா 8ஆம் இடத்து ஆட்சியாக இருக்கிறதால எதிர்பாராமல் சில இது நடந்துடும், சிக்கலாகும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் புதன் தான், செவ்வாய் கிடையாது. மோடு முட்டி, டென்ஷன் பார்ட்டி, இந்த உடல் வலிமை மன வலிமை உள்ள ஆள் கிடையாது. பட் புத்திசாலித்தனம் உள்ள ஆள் தான், ஆனால் பயந்தாங்குழி. அதனால் கொஞ்சம் மெடிடேட்லாம் பண்ணிட்டீங்கன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒரு சமநிலையில் இருப்பீங்க. அதனால் அந்த காரிய வெற்றியும் அந்த புகழும் வர்றப்ப எல்லாம் கடவுள் அருள் அப்படிங்கிற தன்மை வந்துடும். அதனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜப தியானம் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இன் அடிஷன் டு that ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. அப்போ தான் மிராக்கில் பார்க்க முடியும். இந்த செய்கிற ஆள் இருக்கக்கூடாது. அந்த குருமார்கள் சொல்லி கொடுத்த யோகா, மெடிடேஷன் அண்டு பிராணாயாமம், முத்திரைகள், அது இது எந்த டெக்னிக் இருக்கோ அதெல்லாம் செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு ஒன்றும் செய்யாமல் உட்கார்றப்ப தான் இந்த மிராக்கிள் நடக்கும், ஆச்சரியத்தை பார்க்க முடியும். நீங்கள் செய்கிற ஆள் இருக்கக்கூடாது. செய்கிறவருக்கு அவர் இருந்தால் அந்த லிமிட்டடு சக்ஸஸ் தான் கிடைக்கும். ஒரு அன்லிமிட்டடாக அந்த மிராக்கிள்ஸை பார்க்கறதுங்கிறது நடக்காமல் போகும். கவனமாக இருங்க. அடுத்து லாஸ்ட்டாக ஒரு 15 தேதியில் லாஸ்ட்டு 5 நாட்கள் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைந்து 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 15ஆம் தேதியும் புதனும் 10ஆம் இடத்துக்கு வருவார், ஆட்சி ஆவார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி கூடவே சூரியனும் இணையிறப்ப கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் விரயம் இருந்தால் கூட, செலவுகள் இருந்தால் கூட நிபுணத்துவமாக காரியத்தை முடிப்பீங்க. அதனால தான் காரிய வெற்றியும் புகழும் கிடைக்கும். அந்த நிபுணத்துவம் வர்றப்ப மற்றவங்க பார்த்து வியப்பாங்கல்ல, லே வக்காவாக பண்ணிட்டாரியா, சூப்பரியா அப்படின்னு ஒரு ஆச்சரியம் வரும். நன்றி அன்புலங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.